Ready? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை சிவகங்கை நகர் மஜித் ரோடு நாடு குரு நினைவாக ஜம்பத்தவரது ஜம்பு காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பி ஆர் பிரபா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நத்தக்கோட்டை கே ஆர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் இந்நாள் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், வருங்கால சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்ற காத்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம்புதூர் அண்ணன் வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வரவணி ராஜீவ் காந்தி சார்பாக ஒன்றிய கவுன்சிலர் வரவணி ராஜீவ் காந்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
வீரத்தமிழர் வடமாடு வீரர்களுடைய
மாநில ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் ரயில்வே துறை அதிகாரி பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி திரு கேசவன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நத்தக்கோட்டை கே ஆர் கார்த்திக் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில பொருளாளர் அண்ணன் சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழம்பெரும் நெல் வியாபாரி தலை சிறந்த காளையின் உரிமையாளர் அண்ணன் துதியணி எஸ் கே கொம்பன் சரவணன் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளையா இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் ரயில்வே துறை அதிகாரி பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கேசவன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா? அண்ணே மாடு எந்திரிச்சுக்கிட்டோம்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் ராஜீவ் காந்தி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கே வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நத்தக்கோட்டை கே ஆர் கார்த்திக் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா.
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் இழுத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவு பெற்றுள்ளது.
வெறும் ஆண்களா சிறப்பு பரிசு கொடுக்குறேன்னு பெண்கள்லாம் கவலைப்படாதீங்க. காதுல கிடக்கிறது கழுத்துல கிடக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்தீங்கன்னா சிறப்பு பரிசா கொடுத்துருவோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மார்தட்டி சொல்லும் மாட்டம் அதுதான் வட மஞ்சு வீரட்டாம். மஞ்சு வீரட்டாம் நெஞ்சுக்குள் மணமணக்குது. இந்த பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரத்து அப்பாட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிலில் ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தம்பி சச்சின் சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை சிவகங்கை நகர் மஜித் ரோடு நாடு குரு நினைவாக புது மாப்பிள்ளை சம்பத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பி ஆர் பிரபா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, காலையர்களா?
காலையா காலை அண்ணே வெள்ளத்துண்டு, அண்ணே வெள்ளத்துண்டு இங்க வந்துருப்போங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க
இந்த அண்ணே இந்த அவரு
தம்பி, ஆற வர வேணாம் தம்பி, கருப்பு பேண்டு.
அண்ணே வெற்றியோ தோல்வியோ நீங்க வெளியே போய் கொண்டாடிக்கோங்க. அண்ணே அண்ணே அந்த ஒயிட் கலர் துண்டு.
டீம்.